Hi hello guys, welcome to Diya Diaries. இன்றைக்கி ஒரு சூப்பரான குழம்புங்க, காரப்பொடி மீன் குழம்பு. இது நான் சொல்லியிருக்க ஃபார்மேட்லேயே செஞ்சு பாருங்கள். இது மோஸ்ட்லி குழந்தை பெற்றவங்களுக்கு இந்த குழம்பு வச்சு கொடுப்பாங்க. தாய்ப்பால் சுரக்கும். அப்புறம் வந்து சீதளம் நிறையா பேருக்கு மண்டையில் நீர் கோத்துட்டு தலை வலிக்கும், இல்லை வேர்வை ரொம்ப ஊற்றும், பார்த்துருக்கீங்களா? அவங்களுக்குலாம் இந்த குழம்பு வச்சு கொடுத்து சாப்பிட்டாங்கன்னா அந்த சீதளம் பிரியும், நெஞ்சு சளி வந்து குழந்தைங்களுக்கு கம்மியாகும், தாய்மார்களுக்கு வந்து குழந்தை பெற்றவங்களுக்கு ஜென்னி வைக்காது, சின்ன பாப்பாங்களுக்கு மார்பு சளி கம்மியாகும். இதில் நிறையா பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஓகேங்களா? இதுக்கு ஃபஸ்ட்டு சின்ன வெங்காயம் எடுத்துக்கிறீங்க இல்லையா, சின்ன வெங்காயத்தை இடித்து எடுத்துக்கோங்க. இது நார்மல் மீன் குழம்பும் சரி, காரப்பொடி மீன் குழம்பும் சரி, இடித்து எடுத்தீங்கன்னா அதோட டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிட்டு அதில் மிளகு சீரகம் இதை போட்டு நல்லா வதக்குங்க. அதில் இந்த பூண்டு உரிச்சு வச்ச ஒரு கைப்பிடி பூண்டு எடுத்துக்கோங்க. அதை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா வதக்கி எடுத்து இதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி நல்லா அரைச்சி மைய ஒரு பேஸ்ட்டாக எடுத்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இது எதுக்குன்னா இந்த பேஸ்ட்டை தான் இந்த குழம்புல ஊற்ற போகிறோம். இதுதான் அந்த சீதளம் பிரிக்கிறதுக்குரிய அந்த ஒரு இது கொடுக்கும். ஓகே, இப்போ குழம்பு தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிடுங்க. இதில் வெந்தயம் கடுகு போட்டு நல்லா பொரிய விடுங்க. அப்புறம் இந்த தட்டி வச்ச வெங்காயத்தை போட்டுட்டு கருவேப்பிலை ஒரு கைப்பிடி போட்டுடுங்க. நல்லா வதக்குங்க. பாருங்கள், அந்த பேஸ்ட்டை அரைச்சி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன் இப்போ. ஓகேங்களா? நல்லா வதக்கிண்டே இருங்க. ஓகேங்களா? இப்போ அந்த அரைச்சி வச்ச தக்காளி விழுது அதை இதில் நல்லா கலக்கி நல்லா வதக்கிட்டே இருங்க. அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரும், எண்ணெய் பிரிஞ்சு வரும். நல்லா நல்லா வதக்கிட்டே இருங்க. இந்த ஸ்டேஜில் அந்த பேஸ்ட்டு அரைச்சி வச்ச விழுதை இதில் கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கி விடுங்க. ரா ஸ்மெல் எல்லாமே போகும். ஸோ நல்லா வதக்குங்க. ஓகேங்களா? இப்போது இதுக்கு தேவையான மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. இப்போ ஆல்ரெடி நான் மிளகு சீரகம் சேர்த்துருக்கிறதுனால எனக்கு தேவையான அளவு போட்டிருக்கேன். இப்போ உங்களுக்கு கொஞ்சம் காரமாக நீங்கள் வேணும் அப்படின்னா அதுக்கேற்ப உங்களுக்கு உங்கள் தேவைக்கேற்ப மிளகாத்தூள் நீங்கள் போட்டு சேர்த்துக்கோங்க. ஓகேங்களா? போட்டுட்டு புளி கரைசல் கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை இதில் கலந்து ஊற்றிட்டு ஓகேங்களா, தண்ணி எவ்வளவோ அதுக்கேற்ற மாதிரி ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா சல சல சலன்னு அந்த புளி தண்ணியோட ஸ்மெல்லும் போகணும். ஆஃப்டர் that அந்த மிளகாத்தூளோட ஸ்மெல்லும் போகணும். ஸோ நல்லா சல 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 சலன்னு கொதிக்க விடுங்க. வீடியோவில் அதே மாதிரி தான் செஞ்சுருக்கேன். இந்த குழம்பு நல்லா இப்போ சல சல சலன்னு கொதிக்குதுங்களா? நல்லா கொதிக்கும் போது உங்களுக்கு நல்லா வீடே கம கம கமன்னு ஸ்மெல் வரும். இந்த டைமில் கரெக்டாக இந்த காரப்பொடி மீனை போட்டுட்டு அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. ஃபுல் தீயில வைக்காதீங்க, சிம்மில் வச்சு விட்டுருங்க. ஓகேங்களா? அந்த சிம்மிலேயே குக் ஆகணும். அட்லீஸ்ட் ஒரு 5 மினிட்ஸாவது சிம்மிலேயே குக் ஆகணும். ஓகேங்களா? குக் ஆகாமல் ஆஃப் பண்ணாதீங்க. ஸோ நல்லா 5 மினிட்ஸே ஸ்லோ சிம்மில் இந்த மீனை நல்லா குக் ஆகணும். குக் ஆன உடனே எடுத்து ஒரு பாத்திரத்தில் சாப்பாடு போட்டு பரிமாறுங்க. இந்த டிஷ் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருக்குன்றதை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக என்னை ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, thank you so much. சுவையான காரப்பொடி மீன் தயார்.
அப்படிதான் இந்த உலகம் நமக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. ஆனா இங்க இருக்கிறவங்க எல்லாம் தப்பா புரிஞ்சுக்கிட்டு தான் பலசாலிகளை அழிக்கணும்னு நினைக்கிறாங்க. இதெல்லாம் நீங்க சொல்றீங்க.